மச்சா, ஆபீஸ்ல ஒரு பெரிய தமாஷ். 2 மாசத்துக்கு முன்னால என்கிட்ட இன்சூர் பண்ணிட்டாரு, திடீர்னு செத்து போயிட்டாரு. கிளைம் ஃபாரம் ஃபில்அப் பண்ணும்போது சாவுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற கட்டத்துல வியாதியோட பேர் எழுதாம அழகா நிறுத்தி என் கையெழுத்து போட்டனே, அந்த ஆள் சாவுக்கு நானா காரணம்? ஐயோ, இன்னைக்கு ஆபீஸ்ல போலீஸ் எல்லாம் வந்து வச்சு வாங்க வாங்க வாங்கியிருக்காங்க பாரு. எல்லாத்துக்குமே ஞாபகம் மாதிரி தான் காரணம். ஆனா இப்ப குணமாயி போச்சே. நம்ம வீட்டுல ஏது தூளி யார் மாமாவா?
நீங்க யாரு?
மஞ்சு நினைச்சேன். என்ன விஷயமா வந்தீங்க? யாருமா நீங்க?
நீங்க யாரு? இது என் வீடு.
ஏதோ உங்க வீடா? என்ன விளையாடுறீங்களா? ஐயோ, டைரி கூட தூக்கி எறிஞ்சுட்டேன். ஆட, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு சுமாரான பெண் செவிலேறி குதித்து தப்பித்து விட்டாள். நீங்க தானே அது?
ஆ, என் வீட்டுக்குள்ள வந்து என்ன கலாட்டா இது?
அப்போ இத உங்க வீடுன்னு சொல்றீங்க?
ஆமா.
நிச்சயமா தெரியுமா?
என் வீடு எனக்கு தெரியாதா?
அப்ப சரி, உட்காருங்க. உங்க வீட்டுல ஏன் நிக்கிறீங்க? தூளி யாரு? நம்ம குழந்தைய?
நம்ம குழந்தையா? என்ன மிஸ்டர் உளறீங்க?
என்ன ஹஸ்பண்ட் போய் மிஸ்டருங்கிற மறந்தாச்சா?
ஹஸ்பண்டா? ஐயோ,
என்ன ஐயோ, கல்யாணம் ஆனப்ப நானே கத்தல.
நிலைமை ரொம்ப மோசமா போச்சு.
இப்பதானா கல்யாணமாய் 2 மாசத்துக்குள்ளார குழந்தைய பெத்து வச்சிருக்கேன். இதை விட மோசமானமா?
கஷ்டகாலம்.
குழந்தைக்கு உடம்புக்கு என்ன?
இல்ல இல்ல, இது என் வீடு இல்ல, உங்க வீடுதான்.
இல்லைங்க, இது உங்க வீடு தாங்க.
மஞ்சு கிட்ட சொல்லிடுங்க, இனிமே என்னால நடிக்க முடியாது.
வணக்கம் வணக்கம். எதுவும் நடிக்க முடியாதா? சொல்லி வச்சு செய்யற வேலையாது. ஐ மஞ்சு, உங்க அப்பா எங்க? சார் இருக்காரா? இதெல்லாம் உங்க ஏற்பாடா?
இல்லைங்க, உங்களுக்கு ஞாபகம் மறதி குணமாயிடுச்சான்னு அப்பா டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு. நீங்க தான் ஜெயிச்சீங்க. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்க ஃபாதர் கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு அங்கவஸ்திரம் தான் உலகம் பூரா தெரியுமே. இந்த அங்கவஸ்திரம் வேற எவன் வீட்டுல தொங்கும்? ஏமாமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மஞ்சுவுக்கு ரெட்டை வடை சங்கிலி பண்ணி போறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
சொன்னேன்.
என் மேல வீட்டு எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு?
மேலையா?
பேர்ல
மாப்பிள்ள, உனக்கு ஞாபகம் மறதி குணமாயிடுச்சுன்னு ஒத்துக்கிறேன். நீ மறந்துடுவேன்னு நினைச்சு ஏதேதோ அப்ப சொன்ன, இன்னும் பேசிக்கிட்டு இருக்கியே.
சொன்ன வார்த்தை தானே, என்ன காப்பாத்த வேண்டாமா?
சொன்னதுதான்.
இந்த பாருங்க, இன்னும் ஏமாத்துறீங்க. நான் உங்க மகளை டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
மாப்பிள்ள, நீ அப்படி சொல்லிடக்கூடாது. உனக்கு வேண்டியதெல்லாம் நான் தாரேன். முதல்ல உன்னை குணப்படுத்தின டாக்டருக்கு பணத்தை கொடுத்துவாங்க.
என்ன சொன்னீங்க? டைவர்ஸ் பண்றேன்னு சொன்னீங்க?
இல்ல டைவர்ஸ் பண்றேன் நான் சொன்னேன்.
என்னங்க?
ஏமா எங்க
எப்பங்க போகலாம் டைவர்ஸ் பண்றதுக்கு?
ஏமா அழுவுற? என்னடா இது தம்பி? இந்தாப்பா, குழந்தை ஏன் அழுவுது?
நீங்க யாரும் நான் உங்களை பார்த்து கேட்டேன், உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க யாரும்? உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு. ஹலோ, நீங்க இந்த வெங்கட்ராமன் சொன்னல நீங்க?
இல்ல இல்ல, ராமாராவ் சொன்ன. போயா, என்னையா பேசிக்கிட்டு இருக்க? என்ன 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 பாப்பா, இதெல்லாம் என்ன இது?
ஒண்ணு இல்லப்பா, அந்த பாழா போன ஞாபகம் மறதி திருப்பி வந்துடுச்சுப்பா.
என்ன அழகு, மறுபடியும் வந்துருச்சான். ஐயோ,
கிளம்பியாச்சா? மறுபடியும் எப்ப சந்திக்கலாம்?
புறப்பட்டேன் பாத்தியா?
மேடம்
மேடம் ஆகுது மண்ணாங்கட்டி ஆகுது.
ஓ, நான் வேற எங்கேயோ புறப்பட்டவன், தவறி நான் இங்க வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க போலாம். சாரி, நான் வரேன்.
ஐயா, இது ஞாபகம் மறதி இல்லம்மா, பைத்தியம். ஆமா, நீ எங்க போறப்பா?
ஐயோ, நான் கல்யாண விஷயமா பொண்ணு பார்க்க போறேன்.
ஐயா,
அப்பா, இப்படியே விட்டோம்னா எந்த பொண்ணையாவது கல்யாணம் பண்ணி கூட்டு வந்து நிப்பாருப்பா இவரு.
என்னன்னா ஆம்பளைவா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்பான்.
என்னப்பா பாத்துட்டு பேசாம இருக்கீங்க?
என்ன என்னம்மா செய்ய சொல்ற?
மறுபடியும் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனப்பா.
எங்கேயாவது அழைச்சிட்டு போய் தொலை. என்ன பண்றது, மருமகன்ல வியாதி குணமடைஞ்சா போதும். ஆனா பழைய டாக்டர் வேணாம்.
பணம் எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லையாப்பா.
நீ யோசனை பண்ணி என்ன பண்றது? ஆனா ஒண்ணு புரிஞ்சு போச்சு, என் மருமகனுக்கு வியாதி சுத்தமாகறதுக்குள்ள கண்டிப்பா நான் ஓட்டாண்டி ஆயிடும்.
கவலைப்பட வேண்டாம், நினைச்சது நடக்கும்.
உட்காருங்க உட்காருங்க.
உட்கார்.
உட்கார்.
அப்பா பணம்ப்பா எவ்வளவு வேணும்?
2000 ரூபா ஆகும்.
ஆமாப்பா, 2000 ரூபாய் வேணும்ப்பா.
ஏன்பா 2000 இப்பவே வேணுங்கிறியா? பணத்தை நானே கொண்டு கொடுத்துறேன். நான் செய்த வேணாம். உன்னை போய் நான் மருமகனா அடைஞ்சேன் பாரு.
புறப்படலாமா?
ஏன் வெளியில வந்து மானத்தை வாங்கலான்னு பாக்குறியா? நீ வீட்டோடயே இரு, நான் பணத்தை கொண்டு தாரேன்.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
அரைஞ்சு விடு.
ஏய் பஞ்சு,
ஏய் மாப்பிள, வாடா, உட்காரு, வா வா வா.
என்னடா இதுதான்?
கொத்தவரங்க நெத்தலா கடையில வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆடுறாங்க பாடுறா, கல்யாணத்துக்கு வேண்டிய உனக்காக புடவை. உனக்கு எதுக்குடா புடவை? வேட்டி. வேட்டி எல்லாம் முளை கணக்கு தெரியுமோ? எல்லாம் ஜெரிய கணக்கு தான். ஒரு இன்ச்சு ஜெரியனாக்கா 40 ரூபா, 2 இன்ச்சுனாக்கா 80 ரூபா. இதை பத்தியா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆமாடா, எல்லாம் அப்படி பாக்குற. கல்யாணத்துக்கு நீ சிரமப்படுவானே, நானே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா.
பஞ்சு, நீ தாண்டா எனக்கு நிஜமான சிநேகிதன்.
சரிடா, ரொம்ப thanks.
நான் யார் யாரையும் உண்மையான நண்பன் நினைச்சு ஏமாந்து போயிட்டேன்.
பாவி, யாரு கண்டா நாளைக்கு என் கூடவே சண்டை பிடிச்சாலும் முடிப்பேன். எல்லாம் எப்படி இருக்கு பாத்தியா?
ஏய், ரொம்ப நல்லா இருக்குடா. ஏய் பஞ்சு, உனக்கு புடவை எல்லாம் கூட செலக்ட் பண்ணி வாங்க தெரியுதே. கல்யாணம் ஆன அனுபவம் போல இருக்கு.
பெரிய அனுபவம். ஆஃப்டர் ஆல் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்னடா விலை இது?
18 ரூபா. 18 முழம்டா.
விலை எவ்வளவுடா?
118 ரூபா.
ஏய், ரொம்ப சீப்படா இது.
You like it?
Very much.
வச்சுடுறேன்.
ஏய், உனக்கு எல்லாமே நல்லா செலக்ட் பண்ண தெரிஞ்சுக்கடா.
சே, நான் எங்கடா செலக்ட் பண்ணேன்?
என்ன?
இதெல்லாம் செலக்ட் பண்ணது என்னுடைய சதி. ஐ மீன் my சகதர்மிணி.
Oh, I see. Very good.
உங்களுக்கு தெரியாது, என் ஒய்ஃபை நான் செலக்ட் பண்ணலடா, அவதான் என்னையே செலக்ட் பண்ண.
Oh.
என்னங்க அது முடிய போகுது.
அலங்காரம் எல்லாம் முடிஞ்சுதா?
பெண்ணு ஏற்கனவே மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டதுனால பெண்ணனுக்கு ஊர்வலம் எதுக்குன்னு கூட சுரேஷ் கேட்டாரு. இருந்தாலும் கோயில் இருந்தாவது பெண்ணை ஊர்வலம் அழைச்சிட்டு வரணும்னு அவங்க அம்மா ரொம்ப கேட்டுக்கிட்டாங்க. பாவம் அந்த சித்ராதான் அவங்க அம்மா அப்பா ஊரை விட்டு போறாங்கன்னு கேள்விப்பட்டதுல இருந்து ஒரே வருத்தமா இருக்குதுங்க.
இருக்கும் தான், என்ன செய்யறது? விடிஞ்சா முகூர்த்தம், கையில காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே கவலையா இருக்கிறான் சுரேஷ் அங்க.
பஞ்சு,
நீ ராத்திரி பெண் அழைப்பு ஊர்வலத்தை கவனிச்சுக்க, நானே பணத்துக்கு எப்படியா ஏற்பாடு பண்ணிட்டு வந்து சேர்றேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
காத்துதான் வேணும். ஐயோ இங்க வரேன். ஏண்டா பைத்தியக்காரன் போல இருந்துகிட்டு என் வீட்டுல திருட ஆரம்பிச்சியா?
உனக்கு தெரியாம எடுத்தா அது திருட்டா?
கைய விட்டு போய் பணத்தை கிளம்ப.
ஏழை மணிக்கு இவ்வளவு பணம் எப்பா தெரிஞ்ச?
ஏ நான் ஏன்டா அந்த வேலைக்கு போறேன்? பணத்தை கொண்டாடாங்க.
யோ, மாமனார் பணத்தை திருடுறதே ஒரு தனி சில்லியா.
ஐயே
என் ஃப்ரெண்டு சுரேஷ் கல்யாணத்துக்கு பணம் தேவைப்பட்டது, எடுத்துட்டு போற கூட.
ஏண்டா கண்டவன் கல்யாணத்துக்கு செலவு பண்றதுக்கு என் பணமா கிடைச்சது?
ஏன் உனக்கு இவ்வளவு பணம்? என்ன காரணம் பண்ண கொஞ்சம் பிராடா சொல்லு.
நான் ஏன்டா ஃப்ராட் பண்றேன்? மாறா உழைச்சேன்டா, ரிட்டையர் ஆகும்போது என் கையில கொடுத்தாங்கடா.
பெரிய ஆபீசர் இவரு, சார் காப்பி போதணும் தானே நீயே. யோ யோயா,
என்னடா அப்படி பாக்குற?
பணத்துக்கெல்லாம் கணக்கு காமிச்சியா?
அதெல்லாம் கேட்கறதுக்கு நீ யாரா? எங்க கம்பெனில தான்டா கொடுத்தாங்க.
போய் சொல்லாத. உங்க கம்பெனி பணமா அது? எல்லாத்துலயும் வேற கம்பெனி முத்திரை குத்தி இருக்குது பாரியா. ஏன் இது
வந்து இந்த கம்பெனி என்ன
என்னையா எடுக்கிற? போலாமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
எங்க
ஏன் மிரட்டுற? சொல்லியா உள்ளத?
மாப்பிள்ள? என்ன மாப்பிள்ள அதுக்குள்ள கோச்சிக்கிறே? சொல்றேன், உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்?
வாட்சன்னுமே பார்க்க மாட்டேன், சொல்லியா?
கண்டிப்பா உங்ககிட்டயே சொல்றேன்.
சீக்கிரம் சொல்லு. கதவு சாத்தியா? யோ பாரு. யோ யோ யோ,
கேட்க முடியாதா? போலீஸ் ஸ்டேஷனுக்கா போக போறேன். இறக்க முடியாதா? உன்னால ஆனத பாத்துக்கோ. இறக்க முடியாதா?
போயா. நீ வேணா கதவை பூட்டி வச்சிருக்கலாம், ஆனா பணம் என் கையில இருக்கு தெரியுமா? பணத்தை இப்ப ரோட்டை விட்டு எறிய போறேன்.
ஐயோ
தெருவில போறவங்க பொறுக்கிட்டு போயிட போறான். பணத்தை விட்டு எறிய போறேன்.
ஐயோ
5 ரூபா கட்டு போயிடுச்சு வழியே.
மாப்பிள்ள,
இந்த மாதிரி 10 ரூபா கட்டு விட போறேன் வழியே.
ஐயோ மாப்பிள்ள, வேணாம் வேணாம் வேணாம்.
அதுவும் போயிடுச்சு. 100 ரூபா கட்டு இருக்குது, விடவா?
ஐயோ ஐயோ மாப்பிள்ள, வேணாம்.